எல்லாருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேச போகிறோமா. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் விளக்கேற்றுற ஒரு பழக்கம் இருக்கும். விளக்கேற்றுற பழக்கம் இல்லைன்னா கூட கண்டிப்பாக இருக்கணுமா. விளக்கேற்றுற பழக்கம் மட்டும் ஒரு வீட்டில் இல்லாமல் இருக்கவே கூடாது. நீங்கள் டெய்லியும் விளக்கேற்றுனீங்க அப்படின்றப்ப உங்கள் வீட்டில் இருக்க கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போயிடும். நீங்கள் டெய்லியும் விளக்கேற்றுனீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க எந்த ஒரு கெட்டதும் நுழையவே நுழையாது. நீங்கள் என்ன முயற்சி செஞ்சாலும் என்ன வேலை செஞ்சாலும் அது எல்லாமே நல்லதாக நடக்கும், எல்லாம் வெற்றி அமையும். அந்த வகையில் நீங்கள் விளக்கேற்றும் போது உங்கள் வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குல்லாமா, அந்த காமாட்சி அம்மன் விளக்கில் அடியில் இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு பொருளை வச்சுட்டு அப்புறம் நீங்கள் விளக்கேற்றினா உங்கள் வீட்டில் பணம் அதிகரிக்கும், தரித்திரம் குறையுமா. முக்கியமாக நீங்கள் எதை நினச்சி அந்த விஷயத்தை செய்கிறீங்களோ அது எல்லாம் சீக்கிரமாக நடக்கும். உங்கள் வீட்டில் மூதேவி குடியேறாமல் அந்த காமாட்சி அம்மனே வந்து குடியேறுவாங்கம்மா. அப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்கள் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறோமா. அதுக்கு முதல்லம்மா நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கை எப்படி வழிபடணும், எப்படி வைக்கணுன்றதை சொல்கிறேன். எத்தனையோ வடிவத்தில் எத்தனையோ விளக்குகள் இருந்தால் கூட, ஆனால் ஒரு வீடு அப்படின்றப்போ நிச்சயம் வீட்டோட பூஜை அறையில் காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும் இல்லைங்களா? இல்லை கஜலட்சுமி திருவுருவப்படம் பொறிக்கப்பட்ட விளக்குகள் இருக்கும். உங்கள் வீட்டில் எந்த விளக்கு இருந்தாலும் சரிம்மா, அந்த காமாட்சி அம்மன் விளக்காக இருந்தாலும் சரி, கஜலட்சுமி விளக்காக இருந்தாலும் சரிம்மா, பூஜை அறையில் எப்படி அமர வைப்பது, எப்படி தீபம் ஏற்றுறது, அதன் கீழே என்ன ஒரு முக்கியமான பொருளை வைக்கின்றது தெளிவாக அந்த பதிவில் பார்க்கலாம். காமாட்சி அம்மன் விளக்கை ஒரு வீட்டில் குலதெய்வம் போற்றி வழிபாடு செய்யணுமா. ஏதோ ஒரு பூஜை அறைக்கு போகணும், தீபம் ஏற்றணும் இருக்கக்கூடாது. காமாட்சி அம்மனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மரத்தால் செய்யப்பட்ட ஒரு மணப்பலகை வச்சு இல்லை முக்காலி வச்சு அந்த முக்காலிக்கு மேலே தான் காமாட்சி அம்மனை உட்கார வைக்கணும், சரிங்களாம்மா? அப்படி இல்லைன்னா ஒரு சிறிய தட்டுலாவது காமாட்சி அம்மனை அமர வைக்கணும். காமாட்சி அம்மனுக்கு சிம்மாசனம் கண்டிப்பாக இருக்கணும், அது இல்லாமல் இருக்கக்கூடாதுமா. காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு பொருள் கட்டாயமாக இருக்கணுமா. பச்சரிசியால் செய்த அக்ஷதை, அதாவது பச்சரிசி கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் நெய் மூணுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா கோபுரம் மாதிரி வச்சு அது மேலே தான் அந்த அக்ஷதை மேலே தான் தாயாரை வந்து உட்கார வைக்கணுமா. காமாட்சி அம்மன் விளக்கு அடியில் இந்த அட்சதை போட்டு வைப்பதால் வீட்டில் தனதானியத்தில் செழிப்பு உண்டாகும், வீட்டில் பஞ்சம் வராது, வீட்டில் நன்மை உண்டாகும், வீட்டில் சந்தோஷம் உண்டாகும், வீட்டில் கடனெல்லாம் தீரும், வீட்டில் நோய் நொடியெல்லாம் நெருங்கவே நெருங்காது. முக்கியமாக உங்கள் வீட்டில் தலைமுறை தலைமுறையாக குழந்தைங்களுக்கு அடுத்தவங்களுக்குலாம் சாப்பாட்டுக்கே பஞ்சம் வராதுமா. காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் மட்டும்தான் ஊற்றணும். இல்லை ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று ஊற்றணும், சரிங்களாம்மா? தேவைப்பட்ட நல்லெண்ணெயில் கொஞ்சம் நெய் கலந்து கூட ஏற்றலாம், தவறு கிடையாது. மற்றபடி வேறு எந்த எண்ணெயை ஊற்றி நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கில் விளக்கு ஏற்றவே கூடாது. ஒருவேளை நீங்கள் தான் விரத முறைகள் பரிகார முறைகள் பண்ணுறேன்னா மண் அகல் விளக்கு வச்சோ தனி விளக்கு வச்சு தான் பண்ணணுமா, காமாட்சி விளக்கில் பண்ணக்கூடாது. அதே போல் காமாட்சி விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் 1 ரூபா காயினோ இல்லை 5 ரூபா காயினோ போட்டு அதுக்கப்புறம் தான் திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும், செல்வ கடாட்சத்தை கொடுக்கும், குபேரரோட அருளை பரிபூர்ணமாக தேடி வந்து உங்களுக்கு கொடுக்கும்.
வீட்டில் இருக்க பெண்கள் தினமுமே தீபம் ஏற்றும் போது, குறிப்பாக காமாட்சி அம்மன் தீபம் ஏற்றும் போது உங்களுடைய குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கிட்டு அப்புறம் தான் தீபம் ஏற்றணுமா. இந்த பிரகாசமான ஒளி போல் உங்கள் குடும்பம் எப்போதும் பிரகாசமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் மீறிட்டு தீபம் ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு செல்லும் பெண்கள் காமாட்சி அம்மன் விளக்கு சீதனமாக வாங்கிட்டு போகலாம் இல்லைங்களா? வாங்கிட்டு போகிறோம், அதாவது புதிய விளக்கை வாங்கிட்டு தான் போகணும். அந்த விளக்கு பித்தளையில் இருக்கலாம், வெளியில் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் சீதனமாக கொடுத்து குத்து விளக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் காமாட்சி அம்மன் விளக்கு ஒரு பொண்ணுக்கு ஒரு பிறந்த வீட்டில் சீதனமாக கொடுத்தாங்கன்னா அந்த பிறந்த வீட்டிற்கும் சுபிக்ஷம் தரும், புகுந்த வீட்டிற்கும் சுபிக்ஷம் தருமா. அதனால் நம்ம வீட்டில் எரிந்த விளக்கை மட்டும் எடுத்துகிட்டு போகக்கூடாது, புது விளக்கை மட்டும் தான் அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போகுமா. வீட்டு ஆண் வாரிசான அந்த ஆண் வாரிசு வீட்டில் இருக்காங்கன்னா நம்ம வழக்கப்படி அந்த விளக்கை எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா? முக்கியமாக இந்த காமாட்சியன் விளக்கை நீங்கள் ஏற்றும் பொழுது தயவு செஞ்சு எக்காரணத்து கொண்டும் வெறுமனே வச்சு ஏற்றிடாதுங்க. மேலே அரிசி மேலே வச்சு தான் ஏற்றணும். அப்படி இல்லை அப்படின்றப்போ அந்த அரிசி மேலே ஒரு ஏலக்காய் வச்சு உட்கார வச்சு ஏற்றுனீங்க அப்படின்றப்போ நீங்கள் கேட்கிற அனைத்து விஷயம் வரியமாகும், வசியமாகும். நீங்கள் கேட்கிற அனைத்து விஷயம் உங்களுக்கு விரைவில் கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் தயவு செஞ்சு மறக்காமல் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் பொழுது இதை பண்ணுங்கள். ஜலத்தில் கூட வச்சு ஏற்றலாம். குங்குமம் மஞ்சள்லாம் மிக்ஸ் பண்ணி அது மேலே காமாட்சி அம்மன் விளக்கு தண்ணி ஊற்றி வச்சு கூட ஏற்றலாம். பாசி வடிஞ்ச மாதிரி இருக்கக்கூடாது. காமாட்சி அம்மன் முகம் தெரியாத மாதிரி, மழுங்கின மாதிரி, உடஞ்ச மாதிரி, லைட்டாக வளைஞ்ச மாதிரி இந்த மாதிரி விளக்குகள் இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா. அது ஏற்றவே கூடாது, பயன்படுத்தவே கூடாது. விளக்கு ஏற்றின பலன் இல்லாமல் போயிடும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.